கோலிஷன் ஆஃப் வில்லிங் இந்த ஒரு அமைப்பின் மூலயமா உக்ரைனுக்கு வீரர்களை அனுப்புவதற்கு தயார். பிரான்ஸ் இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. ஆனா இதோட அடுத்த கட்டமா இப்ப என்ன நடந்திருக்கு தெரியுமா? 26 நாடுகள் உக்ரைனுக்குள்ள வீரர்களை அனுப்புறதுக்கு, அதாவது முதல் கட்டமா ஒரு 10,000 வீரர்கள் வரைக்கும் கடல் எல்லைகளை பாதுகாக்கிறதுக்காகவும், வான் எல்லைகளை பாதுகாக்கிறதுக்காகவும், நிலத்தின் ரீதியா வரக்கூடிய எல்லைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் நாங்க அனுப்புறதுக்கு தயார்னு சொல்லியிருந்ததுல அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே சில நாடுகள் இதுல இருந்து கழல ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க உக்ரைனுக்கு எப்படிப்பட்ட வீரர்களை வேணா அனுப்புங்க, அது நாட்டோவோட வீரர்களா இருக்கட்டும், இல்ல நாட்டோவோட அப்ரூவல் இல்லாம கோலிஷன் ஆஃப் வில்லிங் இந்த ஒரு அமைப்பின் மூலியமா வரக்கூடிய வீரர்களா இருக்கட்டும், அவங்க எங்களோட லெஜிட்டிமேட் டார்கெட்டா மாறுவாங்க. அவங்க எங்க இருக்காங்கன்ற டீடைல்ஸை நாங்க தேடி தேடி எடுத்து ஒவ்வொரு வீரர்களையும் முதல் டார்கெட்டா மாத்துவோன்றத ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களே அவரோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தின எல்லா செய்திகளையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. Coalition of Willing இந்த அமைப்பு எப்படி உருவாச்சு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, நாட்டோவுக்கும் இவங்களுக்கும் நடுவில் எப்படி அந்த வித்தியாசங்கள் இருக்குன்றதை நேற்றைய வீடியோவில் நம்ம பார்த்திருப்போம். இந்த ஒரு மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரோன் அவர்களால ஒரு விஷயம் சொல்லப்படுது. 26 நாடுகள் இப்போதைக்கு ரஷ்யாவுக்கு எதிரான இந்த ஒரு போர்ல உக்ரைனை பாதுகாக்கிறதுக்காக, அதாவது இந்த போர் நடக்கிறப்ப கிடையாது, சீஸ் ஃபயர்ன்றது அனௌன்ஸ் பண்ணப்பட்டுருச்சு, அமைதியானது ஏற்படுறதுக்கான அந்த அறிவிப்பு மேற்கொள்ளப்பட்டுச்சுன்னா அடுத்த நாளே உக்ரைனுக்குள்ள நாங்கள் நிறுத்துறதுக்கு தயார். அதுவும் இதுக்கு முன்னாடி வரக்கூடிய வீரர்களை எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்ன்றவங்க முக்கியமான சில ஃபார்வர்ட் பொசிஷன்ஸ்ல ரஷ்யா உக்ரைன் எல்லையிலே உங்களை கொண்டு போய் நிறுத்த மாட்டாங்க. உக்ரைனோட கீ ஸ்ட்ராட்டஜிக்கல் சிட்டிஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்கள்ல முக்கியமான பேசஸ்ல இவங்களுக்கான ட்ரைனிங்கை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு ஃபார்வர்ட் டெப்ளாய்மெண்ட்ல சில பகுதிகளில் இந்த இடத்துல நிறுத்தி வைப்பாங்க. ஆனா இவர் ஒரு குண்டை என்ன தூக்கி போட்டார்னா, by land, by sea, by air, அதாவது கடல் எல்லைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் சரி, வான் எல்லைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் சரி, இவங்களோட நில எல்லைகளை பாதுகாக்கிறதுக்கும் சரி, இந்த வீரர்களை நாங்கள் ஃபார்வர்ட்ல டெப்ளாய் பண்ண போறோம்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. இது டைரக்டா இவர் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாருன்னா, ரஷ்யா மட்டும் சீஸ்ஃபயர் கொண்டு வரட்டுங்க, அடுத்தது நாங்கள் உக்ரைன்ல எங்களோட வீரர்களை கொண்டு போயிட்டு நிறுத்துறோம். இப்படி நாங்கள் நிறுத்தக்கூடிய வீரர்கள் டைரக்டா உக்ரைனோட அத்தனை எல்லைகளையும் பாதுகாப்பாங்க. ஸோ உக்ரைனோட வீரர்களை அந்த இடத்துல நிறுத்துறது மட்டும் இல்லாம எங்களோட வீரர்களையும் அங்க கொண்டு போயிட்டு நிறுத்தினா உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி அது மாறும்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. ஆனா இது எப்படி இப்ப பேக் ஃபயர் ஆயிடுச்சு? இல்ல இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சில நாடுகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இல்ல இல்ல, இது வந்து நாங்க அனுப்புறதுக்கான அந்த ஒரு முடிவை எடுத்திருக்கோமே தவிர நாங்க எங்களோட வீரர்களை மட்டும் அனுப்ப மாட்டோம், அதாவது மற்ற நாடுகள் சேர்ந்தாங்கன்னா அனுப்புற அந்த ஒரு முடிவை பத்தி ஆலோசிப்போம்னு சொல்லியிருக்கோமே தவிர டைரக்டா நாங்க இதை அப்ரூவ் பண்ணலன்னு அப்படியே அந்த பட்டி அடிச்சிட்டாங்க. இதுல 5 நாடுகள் டோட்டலா அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்காங்க. அதுல முதன்மையா இருக்கக்கூடியது இத்தாலி. இத்தாலியோட பிரைம் மினிஸ்டர் மெலோனி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஒரு கொலிஷன் ஆஃப் வில்லிங்ல வீரர்களை அனுப்பின முடிவை பத்தி சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இத்தாலி தனியா எங்க நாட்டை சார்ந்த வீரர்களை அனுப்புறதை பத்தி எந்த ஒரு முடிவையும் எடுக்கல.
இப்படி எடுக்கக்கூடிய முடிவுன்றது முழுக்க முழுக்க எங்களோட இன்டர்னல் ப்ராப்ளம் இல்லை, அது சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள்ன்றது நிறைய இருக்கு. அதை கலந்து ஆலோசிக்காம அதை பத்தின சில முடிவுகளை எங்களோட நாட்டில் எடுக்காம இந்த ஒரு மீட்டிங்ல எங்களால் சொல்ல முடியாது. ஸோ அந்த 26 நாடுகள் அதில் எங்களோட லிஸ்ட்டும் வந்திருக்கிறதுன்றது அந்த மீட்டிங்ல எடுக்கப்பட்ட முடிவு தானே தவிர இண்டிவிஜுவலா நாங்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ முதல் பாலே அவுட் ஆயிடுச்சா. இரண்டாவது இருக்கக்கூடியது என்னன்னா, ஏம்பா நம்ம ரெண்டு பேரும் பேசணுன்றதான் இந்த இடத்துல பிரச்சனை. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் பிரச்சனை நிற்கணும்னா நீ நான் பேசணும். அதாவது உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களும் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களும் நேராக உட்காந்து பேசணும். நம்ம ஏன் மூணாவது ஒரு நாட்டை இந்த இடத்துல வந்து புரோக்கரா யூஸ் பண்ணணும்? மூணாவது நாட்டை நம்பி ஏன் நம்மளோட அமைதி பேச்சுவார்த்தை நடத்தணும்? நீ நேராக கிளம்பி மாஸ்கோவுக்கு வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் பேசி இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு கிரெம்லின்ல இருந்து உக்ரைனோட அதிபருக்கு விடுக்கப்பட்டுச்சு. மனுஷன் இந்த அறிவிப்பு கேட்டது என்ன பீதி அடைஞ்சாரோ இல்லை என்ன விதமான ஒரு பதற்றம் வந்துச்சோ தெரியல. அடுத்தபடியா ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியில வருது. ஏம்பா இங்க பாருப்பா, மாஸ்கோக்கெல்லாம் கூப்பிடுறாங்க, அமைதியை விரும்பக்கூடிய எந்த ஒரு நபரும், அதாவது மாஸ்கோவில் வச்சு இந்த மீட்டிங் நடக்கணுன்றதை எந்த ஒரு தலைவரும் விரும்ப மாட்டாங்க. இந்த இடத்துக்கு போனா செக்யூரிட்டி பிரச்சனையும் நிறைய இருக்கு, என்னோட அந்த செக்யூரிட்டிக்கு மாஸ்கோவில் எந்த விதமான கேரண்டி இல்லைன்னு ஓப்பனாவே ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. ஆனா இதுக்கு பின்னாடி இன்னொரு ஹிண்ட் என்ன வச்சிருக்காருன்னா, ஜெலன்ஸ்கி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல, பரவாயில்ல புதின் அவர்கள் வந்து இந்த மாதிரி மீட்டிங்ஸ்க்கு அரேஞ்ச் பண்றதே ஒரு பெரிய விஷயம் தான், அப்படி இருக்கப்போ இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம்னு சொல்லியிருக்காரு. நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, மாஸ்கோவுக்கு தான் ஒரு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்களே போயிட்டு வரது, ட்ரம்பையே ஹோஸ்ட் பண்ண போறேன்னு புதின் அவர்கள் சொல்லிட்டு இருக்கப்போ ஜெலன்ஸ்கி போறதுனால அந்த இடத்துல என்ன பிரச்சனையும் இல்லை. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த சில நிகழ்வுகள், இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில ஜெலன்ஸ்கிக்கு இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி பிரச்சனை, இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி பார்த்தோன்னா அவருக்கு மாஸ்கோவுக்கு போகாம இருக்கிறது நல்லதா தோணும். ஆனா தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஒரு நாட்டோட ஒரு தலைவரை, அது அமெரிக்காவா இருந்தாலும் சரி, இந்த இடத்துல ரஷ்யாவா இருந்தாலும் சரி, அவங்களோட ஆப்போனண்ட்டை அவங்க நியூட்ரலைஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, அது அவங்களோட நாட்டில் வச்சு தான் பண்ணணும், எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்க ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட கேஜிபியா இருக்கட்டும், அமெரிக்காவோட சிஏவா இருக்கட்டும், இவங்க பண்ண முக்கால்வாசி ஆப்ரேஷன்ஸ்ன்றது மற்ற நாடுகளோட எல்லையில தான் நடந்திருக்கும். இருந்தாலும் ஜெலன்ஸ்கிக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பயம், ஏன்னா ஏற்கனவே வந்து ரஷ்யாவோட ஃபோர்ஸஸ் எங்களை சுற்றி வளைச்சிட்டாங்க, 107 உயிர் தப்பணுன்ற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கன்சிடர் பண்ணி பார்க்குறப்போ இப்போதைக்கு அவர் மாஸ்கோவுக்கு போகாம இருக்கிறதே நல்லது. அது வந்து இன் பர்சனாகவும் சரி, இல்லை செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காகவும் சரி, அவர் மாஸ்கோ ட்ரிப்பை அவாய்ட் பண்றது, இல்லை அந்த மாதிரி சில மீட்டிங்ஸ் அவாய்ட் பண்றதுன்றது இந்த இடத்துல நல்ல ஒரு விஷயமா மாறும். இப்படி இந்த கோலிஷன் ஆஃப் வில்லிங் பத்தின அறிவிப்புகள் வெளியில வந்து அதுல சில நாடுகள் பேக் அடிச்ச உடனே ட்ரம்ப் வந்து நேற்று முக்கியமான சில கம்பெனிஸோட சிஇஓஸ் கூட ஒரு டின்னர் ஹோஸ்ட் பண்ணாரு. அது முடிகிறப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, நான் கூடிய சீக்கிரத்தில் திரும்ப புதின் கிட்ட பேச போறேன். இப்படி பேசுறப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் சம்பந்தப்பட்ட சில முக்கியமான முடிவுகளை நாங்கள் எடுப்போம், இது இந்த உக்ரைன் விஷயத்துல அமைதியை கொண்டு வரன்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. ஆக மொத்தம் திரும்பவும் இந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகுது. இது ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா இதே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. உடனே ஃபோன் காலில் பேசினாங்க. ஃபோன் காலில் பேசினதுக்கு அப்புறமா உக்ரைனோட அதிபர் கிட்ட பேசுவார். இப்படி இந்த 2 பேர்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் விர்ச்சுவல் மீட்டிங்கிறத தாண்டி இன் பர்சனா மீட் பண்ணுவாங்க, இப்போ அலாஸ்காவில் நடந்த மாதிரி. அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தோன்னா ஜெலன்ஸ்கி கூட ஒயிட் ஹவுஸ்ல பேசுவாங்க, அதுவும் இப்போ நடந்துச்சு. திரும்பவும் ஃபோன் காலில் ஆரம்பிக்கும். இது இந்த மாதிரி ஒரு ரொட்டீனா மாறிட்டு இருக்கே தவிர இந்த பிரச்சனை இந்த இடத்துல முடியறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறையும் இந்த இடத்துல இப்போ கொண்டு வரல. இப்போ ரஷ்யாவோட இந்த அனௌன்ஸ்மெண்ட்ன்றது உண்மையிலேயே நேட்டோவும் சரி இல்லை கோலிஷன் ஆஃப் வில்லிங்கும் சரி உக்ரைனுக்குள்ள வீரர்களை அனுப்பணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அது அந்த இடத்துல பெரிய ஒரு ரெட் ஜோனை கிரியேட் பண்ணும். ஆனால் இப்போ ரஷ்யா மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லை ரஷ்யா பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிம்பம்ன்றது இந்த வார்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பக்காவாக டேமேஜ் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து கோவப்படவோ இல்லை இந்த இடத்துல வந்து ஆன்டி ரஷ்யன் மைண்ட் செட்டில் பேசுறதுக்கோ இந்த இடத்துல காரணம்ன்றது கிடையாது. இது வரைக்கும் ரஷ்யா போட்ட ரெட் லைன்ஸை நம்ம எடுத்து பார்த்தோம்னு வைங்க, ஏகப்பட்ட ரெட் லைன்ஸ்ன்றது மார்க் பண்ணியிருக்காங்க ரஷ்யா. F-16 வர்றதுலேருந்து உக்ரைனுக்கு ஸ்டாம் ஷேடோ கொடுக்கறதுலேருந்து உக்ரைனுக்கு ATACMS கொடுக்கறதுலேருந்து உக்ரைனுக்கு தேவையான இன்டெல் சப்போர்ட்டை கொடுக்கறது, உக்ரைனுக்கு தேவையான மிசைல் சப்போர்ட் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ரஷ்யா ரெட் லைனை போட்டு வச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உக்ரைன் ரஷ்யாக்குள்ளேயே அடிச்சிட்டாங்க. கர்ஸ்கில் ATACMS fire பண்ணுது, ஸ்டாம் ஷேடோ ஃபயர் பண்ணுது, அமெரிக்காவோட M1 Abrams கர்ஸ்குள்ள வந்ததுன்னு சொல்லிட்டு ரஷ்யா என்னெல்லாம் ரெட் லைன் போட்டு வச்சிருந்தாங்களோ எல்லாத்தையுமே உக்ரைன் உடச்சிட்டாங்க. இன்கேஸ் இப்போ புதின் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டும் இந்த ஒரு லிஸ்ட்ல வந்துருமோன்றது நிறைய பேரோட அந்த ஒரு வாதமா இருக்கு. ஏன்பா ஏற்கனவே அவங்க 1008 வார்னிங் கொடுத்து வச்சிருக்காங்க, 10ஓட 11 இதுவும் தான் சேரப்போகுது, ரஷ்யாவால இதையும் தாண்டி நிறைய விஷயங்களை செய்ய முடியாதுன்றது நிறைய பேரோட வாதமா இப்போ மாறிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி ரஷ்யா சொல்லியிருக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்டுக்கும் இப்போ இவங்க சொல்லியிருக்க இந்த ஒரு அறிவிப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது கண்கூட தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க வேர் ஹவுசஸ் ஸ்ட்ரைக் பண்ணது வேற, ஆனா ஃபாரின் ஆஃபீஸர்ஸ் இருந்த சைட்ஸை இதுக்கு முன்னாடி 9 முறை ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த போக்ரோவஸ் கூட வெஸ்டர்ன் சைட்ல ஒரு சிட்டியை ரஷ்யா அடிப்பாங்க. அப்போ ஒரே இடத்துல 70க்கும் அதிகமான நேட்டோவோட ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸ் இவங்க வந்து எப்படி சொல்றது, யூகேவிலையும் சரி ஜெர்மனியோட சில, ஜெர்மனி தான் நினைக்கிறேன், ஜெர்மனியோட சில ஆப்ரேட்டர்ஸ் ஒட்டுமொத்தமாக இதுல யூகேக்கு பெரிய லாஸ் வந்துச்சு. 70 ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸை ஒரே இடத்துல டூவல் ஸ்ட்ரைக்ல ரஷ்யா நியூட்ரலைஸ் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப ஒரு பெரிய பெரிய செய்தியா மாறுச்சு. ஸோ அந்த அளவுக்கு ட்ராக்கிங் டீடைல்ஸ் ரஷ்யா கிட்ட இருக்கு. இந்த அளவுக்கு ரொம்ப அக்யூரசியோட ரஷ்யாவால் அடிக்க முடியுன்றப்போ இவங்க உள்ள வந்தாங்கன்னு வைங்க, அவங்களோட டெப்ளாய்மெண்ட் ஏரியாஸை ரஷ்யா இன்டெல் இன்புட் மூலியமா எடுத்துருவாங்க. அந்த ஒரு பகுதியை நோக்கி ஐயோ நான் இந்த இடத்துல அடிச்சேன், தெரியாம அடிச்சிட்டேன்பா சாரி, இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம டேனிஷ் சோல்ஜர்ஸ் இப்போ அதிகமா இந்த ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸ்ன்ற ஒரு பேர்ல உக்ரைனுக்குள்ள அதிகமாக சுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, கர்சன் இருக்குல்ல, இந்த கர்சன்ல ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளை ரஷ்யா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, ஆத்துக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதியில் உக்ரைன் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும் 120க்கும் அதிகமான ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸை இப்போ உக்ரைன் வந்து ரீலோகேட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்போ மற்ற இடங்கள்ல உக்ரைனால பெருசா எதுவும் பண்ண முடியல, ஏன்னா அந்த இடத்துல வந்து நேச்சுரல் பேரியர் எதுவுமே கிடையாது. ஆனா இந்த இடத்துல குறுக்க இருக்கக்கூடிய ஆறு ஒரு டிஃபென்சிவ் ஜோனா உக்ரைனுக்கு ஆப்ரேட் ஆகுது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ரஷ்ய வீரர்கள் படகுகள் மூலியமா கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்து தான் சண்டை போடணும். அப்படி இருக்கப்ப படகுகள் அவங்க கிராஸ் பண்றப்ப உக்ரைன் ஈஸியாக அவங்க நியூட்ரலைஸ் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்றாங்கன்னா இதை ஒரு பஃபர் ஜோனா கிரியேட் பண்றதுக்காக, மற்ற பகுதிகள்ல இருந்து ரஷ்யாவோட கவனத்தை திருப்பணுன்றதுக்காக, ஒட்டுமொத்த ரீஜன் 1000 கிலோமீட்டர் ஃப்ரண்ட் லைன்லயும் அவங்களோட கவனத்தை கொலாப்ஸ் பண்ண முடியலனாலும் ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்டும் கர்சன் ஃப்ரண்ட்டும் இந்த ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிறதுனால அந்த இடத்துல அவங்களோட கவனத்தை அதிகமாக செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ட்ரோன் ஆபரேட்டர்ஸ் உள்ள அனுப்பி ரஷ்யன் பொசிஷன்ஸ் மேல ரிப்பீட்டடா ட்ரோன் ஸ்ட்ரைக் பண்றாங்க. அதே மாதிரி இவங்களோட அன்மேன் சர்ஃபேஸ் வெஹிக்கிள், இந்த நேவல் ட்ரோன்ஸ் சொல்லுவோம்ல, ஆள் இல்லாத அந்த கப்பல்கள், அதை அனுப்பி ரஷ்யாவோட பொசிஷன்ஸ் மேல அந்த ஆற்றுப்படுகை ஒட்டி நிறுத்தி வைக்கக்கூடிய ரஷ்யன் வெசல்ஸ் மேல ஸ்ட்ரைக் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த கர்சன் ஃப்ரண்ட்ல இவங்க அதிகமாக ஃபாரின் ஆபரேட்டர்ஸை பயன்படுத்தி இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதையும் ரஷ்யா இப்போ ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒரு சில நாட்கள்ல இந்த ஆபரேட்டர்ஸ் எந்த இடத்துல தங்கியிருக்காங்களோ இல்ல அது சம்பந்தப்பட்ட லொகேஷன்ஸ் எந்த இடத்துல கிடைக்குதோ அந்த இடத்துல ரஷ்யா திரும்பவும் அவங்களோட ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பிரச்சனை இப்போ எந்த மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து நிற்குதுன்னா, நீ ஆபரேட்டர்ஸ் அனுப்பு, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அடி பண்றது ரஷ்யாவோட ஒரு வாதம். இப்போ எதிர் திசையில் இருக்கவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இதே தான் நீ ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்க, இதே தான் நீ வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது ஒரு 3 வருஷமா சொல்லிட்டு இருக்க, ஆனா உன்னோட ஸ்டேட்மெண்ட்டை எப்படி நம்புறதுன்றது ரஷ்யாவை நேசிக்கக்கூடிய நபர்களோட ஒரு வாதமாகவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யா ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், வெளியே இருக்கவங்களும் எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா கவர்மெண்ட்ல இருக்கவங்களுக்கும் சரி, இல்லை அது சம்மந்தப்பட்ட சில அந்த இமேஜை கிரியேட் பண்ணுறதுக்காகவும் அவங்க சில ஸ்ட்ரைக்ஸை பண்ணியே தீருவாங்க. அதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இப்போ நடந்துச்சுன்னா உக்ரைனுக்கு அது இன்னும் பின்னடைவை இந்த இடத்துல ஏற்படுத்தும். ஸோ கொலிஷன் ஆஃப் வில்லிங்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக்கேடுன்றது இப்போ ரிமூவ் ஆகியிருக்கு. அதாவது வீரர்களை அனுப்ப போறாங்கன்றது முடிவாயிடுச்சு. ஆனால் எந்தெந்த நாடுகள் அனுப்ப போறாங்கன்றதுல இன்னமும் தெளிவான ஒரு முடிவு கிடைக்கல. ஏன்னா நாங்கள் அனுப்ப போறோம்னு சொன்ன சில நாடுகளே அந்த மீட்டிங் முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா மெயினாக இட்டாலியெல்லாம் இல்லை இல்லை இது வந்து அந்த மீட்டிங்ல எடுக்கப்பட்ட முடிவு தான், எங்களுக்கு இதுக்கு வந்து பர்சனலாக நாங்கள் இந்த முடிவு எடுக்கலன்ற மாதிரி மாற்றி பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கப்பட போறாங்கன்னா அது நாட்டோட செக்யூரிட்டி கேரண்டியாக இருந்தால் நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம், அது ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாக தான் பார்க்கப்படணும். புதின் அவர்கள் இந்த பக்கம் ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்காரு. இது எல்லாமே ஒரே பாயிண்ட்ல தான் வந்து நிற்கும். உள்ள வீரர்கள் அனுப்புனா நாங்கள் அடிப்போம், உன்னால முடிஞ்ச நீ பார்த்துக்கின்றதை டேரக்டா அந்த இடத்துல ஒரு சவாலாவே விட்டுருக்காரு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ரஷ்யாவோட வார்னிங்ல இது 10ஓட 11 சேருமா, இல்லை ஆல்ரெடி ஸ்ட்ரைக் பண்ண மாதிரி உக்ரைனுக்குள்ள ஃபாரின் மிசைல் ஆபரேட்டர்ஸ் இல்லை ஃபாரின் வீரர்களை ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்களான்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.